சென்னை பெரும்பாக்கத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளி ஒருத்தர், இப்போ நீங்கள் மேலே ஃபோட்டோவில் பார்ப்பீங்க. அவர் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக லிஃப்ட் ஆப்ரேட்டராக வேலை செஞ்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுபா தன்னோட மருத்துவ செலவுக்காக அவரோட வங்கி கணக்கில் சேமித்து வச்சுருக்காரு. அந்த பணத்தை வடநாட்டில் இருக்கிற ஒருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கேருந்து ஏடிஎம் வழியாக பணத்தை வந்து எடுத்திருக்காங்க. இப்போது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரியாமல் போலீஸார் வந்து தவிச்சு முழிச்சு நிற்கிறாங்க அப்படின்றது தான் தகவல். உண்மையிலே பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயந்தாங்க நடந்திருக்கு. ஏன்னா மழை மழையில் அவ்வளவு சிரமங்களை வந்து சந்திச்சிருப்பார். ஏன்னா ஏனென்றால் மாற்றுத்திறனாளி வேறு. ஸோ அவர் வந்து யாருமே இல்லை எனக்கு, நான் தான் வந்து தினமும் இவ்வளோ மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு நான் ஏதோ என்னுடைய கால் வலியை போக்குறதுக்காக உயிரை வச்சுக்கிட்டு நடமாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற வகையில் அவர் சொல்கிறாரு. சொல்லும் போதே அவ்வளவு பாவமாக இருக்குது. அவரோட வங்கி கணக்கில் இருந்து அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு எப்படி மனசு வருது அப்படின்றது தெரியலை. வடநாட்டவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஒரு வேளை இரக்கம், அந்த பாவம் இதெல்லாம் வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இது போல் ஒரு மாற்றுத்திறனாளி, ஏழை தொழிலாளி இவங்களோட பணம் தான் காணாமல் போகுது அப்படிங்கிற நியூஸ் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வரோம். நம்மளுடைய பணம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பேங்க்கு தான் ஒரே வழி அப்படின்னு அங்கே கொண்டு போய் சேமித்து வைக்கிறாங்க. ஸோ அந்த பணமே காணாமல் போகுதுன்னா இந்த மக்கள் வேறு எங்கே கொண்டு போய் பணத்தை சேமித்து வைப்பாங்க? இதுக்கு ஒரு விடிமோச்சமே கிடையாதா?